இப்ப இருக்க பெண்கள்லாம் எப்படி வாழ்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது என்னோட 30 வருஷம் அனுபவத்தில கிட்டத்தட்ட 80% பெண்கள் வந்து ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் அப்டின்னா, ஆ படிக்கும்போது நம்ம என்ன டிசைட் பண்றோன்றது ஒண்ணு இருக்கு. அப்புறம் படிப்பு முடிச்சதுக்கு அப்புறம் வேலைக்கு போம்போது நம்ம என்ன டிசைட் பண்றோம்? அது ஒண்ணு இருக்கு. சில பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா, 25 வயசுக்குள்ளேயே வந்து தன்னோட லைஃப்ப வந்து டோட்டலா அவங்க வெறுத்து போற அளவுக்கு ஃபேமிலி அமையுது. அதெல்லாம் காரணம் என்ன அப்டின்னா, அதெல்லாம் நம்பகிட்ட தான் இருக்கு. இப்பலாம் எவ்வளோ பெண்கள்கிட்டலாம் நெறைய திறம இருக்கு. ஆனா, அந்த திறமைய அவங்களால வெளி கொண்டு வந்து காட்ட முடியல. ஏன்னா, ஒரு ஒரு ஃபேமிலில போய் அ அடைஞ்சிர்றாங்க. அந்த ஃபேமிலிய ரன் பண்றதுலயே அவங்களோட இது போயிடுதேங்காண்டி, அவங்ககிட்ட இருக்கிற திறமைய வெளிய காட்ட முடியல. அதுக்கு காரணம் என்ன அப்டின்னா, குடும்ப தலைவன் கரெக்ட்டா இருக்கணும். அதுக்கு தகுந்த மாரி குடும்ப தலைவியும் வந்து கரெக்ட்டா 2 பேரும் ஒன்றி போய், அவங்க சம்பாரிக்கிற அந்த எவ்வளோ சம்பாரிச்சாலும் அதுக்குள்ளேயே வாழ்ந்துக்கணும். அதுதான் வந்து அவங்கள கடைசி வரைக்கும் நல்லா கொண்டு போகும் லைஃப்ல. சந்தோஷமா கொண்டு போறது அதுதான். அதுக்குள்ளேயே தான் வாழ்ந்துக்கணும் கண்டிப்பா. அப்பதான் வந்து நம்மகிட்ட இருக்கிற நம்ம சின்னதா வாழ்ந்தாலே, அடுத்த நம்மகிட்ட இருக்கிற திறமைய வந்து நம்ம ஒண்ணு ஒண்ணா நம்மளுக்கு தெரியும். நம்மகிட்ட என்ன இருக்குன்னு. அத நம்ம கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வரும்போது தான், ஒரு 35, 40 வயசுல தான் வந்து ஒரு நிலைமைக்கே வர முடியும். ஓரளவுக்கு வர முடியும். நம்மகிட்ட இருக்கிற நல்ல டயத்தெல்லாம் வந்து வேஸ்ட்டா நம்ப செலவழிக்கிறோம். நெறையா பெண்கள நான் பார்க்குறேன். நெறைய டைம வந்து வேஸ்ட் பண்றாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா, இப்போ ஒரு கிடைக்கிற இடத்துல அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. ஒரு இடத்துல வேலை செய்றாங்கன்னா, அங்க இருக்கும்போது அடுத்த கட்டத்துக்கு நம்ம எப்படி போணுன்றத தான் சிந்திக்கணும். சந்தோஷமா இருக்க வேண்டியது தான், ஃபிரெண்ட்ஸ் கூட ஜாலியா இருக்க வேண்டியது தான். அது நான் வேணான்னு சொல்ல வரல. ஆனா, அந்த சந்தோஷத்திலேயே நம்மளுக்குள்ள ஓடக்கூடிய விஷயம் என்னன்னா, அடுத்த கட்டம் நம்ம போணும்னா என்ன பண்றது? இப்போ 8 மணி நேரம் தூங்குறோம். மீதி இருக்க 8 மணி நேரத்த நம்ப என்ன பண்றோம்? 3வது 8 மணி நேரத்த தான் நம்ம வேலைக்கு போறோம். இப்ப 8 மணி நேரம் தூங்கணும். 16 மணி நேரம் நம்ம வேலை செய்யணும். அப்படி வேலை செஞ்சா தான் ஓரளவுக்கு நம்ம வந்து ஒரு சந்தோஷமான இப்ப இருக்கிற பொருளாதாரத்தில நல்லா வாழ முடியும்.
எவ்வளோ பேர நான் பார்க்குறேன். அவங்ககிட்ட சரியா பேச மாட்றாங்க. சரியா அவங்ககிட்ட இருக்க விஷயத்த வெளிய சிரிச்சு கூட சொல்ல தெர்ல. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னன்னா, நம்ம வந்து எங்க வேல பார்த்துட்டு இருந்தாலும் சரி, அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான சிந்தனைய தான் நம்ம தீட்டிக்கிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் பழக்கவழக்கம், ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா கூட, நம்ம உள்ளுக்குள்ள வர்றத தீட்டணும். அப்ப நம்ப கெடைக்கிற இடத்துல முழுசா சந்தோஷத்த நம்ம அந்த இடத்துல ஜாலியா அனுபவிச்சுட்டு, வீட்டுக்கு போம்போது கஷ்டம் இருக்க தான் செய்யும். 8 மணி நேரம் வேல பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு போயிட்டா சரியா போயிடுமா? அப்ப என்ன ஆகும்னா, வீட்டுக்கு போம்போது பிரச்சனை நெறைய தலைக்கு மேல இருக்கும். அப்ப ஒரு 8 மணி நேரம் தூங்குறோம். இன்னொரு 8 மணி நேரம் வேலை செய்றோம். இன்னொரு 8 மணி நேரம் இருக்கு. அந்த 8 மணி நேரத்தில நம்ம என்ன சிந்திக்கிறோன்றத பொறுத்து தான், நம்ம வாழ்க்கையோட மேல்படிக்கு போறத வந்து அந்த 8 மணி நேரம் தான் நம்ம தீர்மானிக்கணும். அதுல நம்மளோட தீர்மானம் நல்ல தீர்மானமா இருந்துச்சுன்னா, நல்லா மேல மேல மேலுக்கு போலாம்.